ஆனா ரீயூசபிள் காட்டன் நாப்கின் பெண்ணுக்கும் நல்லது, மண்ணுக்கும் நல்லது.
come back கொடுத்த காளியம்மாள் அக்காவுக்கு வணக்கம். அக்கா எங்கக்கா போயிருந்தீங்க? செமையாக பேசுனீங்கக்கா. ரொம்ப நாளாக இந்த பேச்சு கேட்க தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். பிசுறுன்னு சொல்கிறதெல்லாம் ஒரு மேட்ரா? இதுக்காக பத்து பதினஞ்சு நாளுக்கு மேலே ஒளிஞ்சு உட்காந்துட்டீங்களே, பிசுறுக்கே ஒரு மாதம் போயிட்டீங்களே, இன்னும் மற்ற வார்த்தையெல்லாம் வந்தால் என்ன பண்ண போறீங்கன்னு தெரியல. இந்த சாட்டையை பேசுனதெல்லாம் கேட்டால் வரவே மாட்டீங்களாக்கா நீங்கள்? இப்போ எந்த மூஞ்சியை வச்சுட்டு வந்தேன்னு ஒரு வார்த்தை கூட நான் கேட்க மாட்டேன். எங்கள் அக்கா கண்டிப்பாக வரணும், கட்சி தலைமையையும் கைப்பற்றணும். அதென்ன காளியம்மாள் ஒரு பிசுறு, அதை தட்டனா கட்சி சரியாயிரும். இனி எங்க அக்கா இல்லாம நாம் தமிழர் கட்சியே இல்லைங்கிற அளவுக்கு கட்சியை கொண்டு வந்து நிறுத்திருங்கக்கா. உன்னால் முடியும் காளியம்மாள், உன்னால் முடியும் காளியம்மாள், உன்னால முடியும்க்கா. வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அமுத்தி ஆதரவு கொடுங்க. எவ்வளவு அசால்ட்டா எவ்வளவு அசால்ட்டா உங்களை பிசுறுன்னு சொல்லியிருப்ப அப்படி. அப்புறம் இப்ப கம்பேக் கொடுத்த காளியம்மாள் அக்கா இவர் சொன்ன ஃபேன் ஃபாலோவரா வரல, அதை தெளிவா சொல்லிருங்க. ஏன்னா இப்படிதான் வெளியெல்லாம் பேசிட்டு இருக்காரு சீமான், செக் பண்ணிக்கங்க. நான் அப்படித்தான் பிசுறுங்குவேன், ஆனாலும் காளியம்மாள் என்ன ஃபேன் ஃபாலோவரா வந்துருவாங்க. ஏன்னா இது என் கட்சியோட கொள்கைடா. பதினோரு நிமிஷம் பத்து செகண்ட் நீங்கள் பேசினதா ஒரு வீடியோ பார்த்தேன். அந்த பழனி முருகனோட விஷயத்தை மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டேன்னா மிச்சம் எல்லாமே பழைய விஷயம், ஏற்கனவே நிறையா வீடியோவில் இருக்குது. அக்கா நீங்கள்லாம் ரிப்பிட்டேஷன் கொடுக்கலாமா? ரிப்பிட்டேஷன்லாம் கொடுக்காதீங்க, புதுசு புதுசாக பேசுங்க. பஞ்சாமிர்த கம்பெனி கூட கான்ட்ராக்டு, அந்த எண்ணெய் கம்பெனி கூட கான்ட்ராக்டு, என்ன கான்ட்ராக்ட் போட்டாலும் காசு வெளியே போகுது. அது உங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. ஏன்னா உங்களுக்கு எப்பவுமே இன்கமிங் மட்டும்தானே, அவுட் கோயிங் வாய்ப்பே இல்லை. இப்போ நம்ம அக்கா கம்பேக் கொடுத்துருக்காங்க. கடைசி கொஞ்ச நாளாக அக்கா வரவே இல்லை. என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறத அக்காவா வாயை திறந்து சொன்னால் மட்டும்தான் நமக்கு தெரியும். இல்லைன்னா ஏதாவது ஒரு ஆடியோ வந்து அடுத்த வருஷம் சொல்ல போகுது, அது வரைக்கும் நம்ம ஏன் வெயிட் பண்ணோம்? நம்ம அவசரம் கொடுக்க ஒரு கற்பனையாக ஒரு விஷயத்த ஃபிக்ஸ் பண்ணுறோம். மேபி அது உண்மையாக கூட இருக்கலாம். Who knows? The drama starts now. இந்த டிராமாங்கிறது பிசுறுன்னு ஆடியோ வந்ததுலேருந்து நேற்று அக்கா பிசுறு தட்டாமல் பேசின நாள் வரைக்கும் இடையில நடந்த கான்வர்சேஷன் எல்லாத்தையுமே ஒரு கற்பனையாக மட்டும் பண்ணலாம். நான் தான் காளியம்மலக்கா, கற்பனை பண்ணிக்கங்க. என்ன மிஸ்டர் சீமான், நான் இல்லாதப்போ பிசுறு கிசுறு நல்லா பேசிட்டு இருக்கீங்க, நல்லா இருக்காதெல்லாம். அது தங்கச்சி, ஏய் பிசுறுனே பேசு, ஓவரா நடிக்காத. ஆ ஆள் இருக்கும்போது தங்கச்சி, ஆள் இல்லாதப்ப பிசுறு. நான் சாதாரண பிசுறு இல்லை, உன் கண்ணுல விழுந்த பிசுறு, உறுத்திக்கிட்டே இருப்பேன் பாத்துக்க. தங்கச்சி தங்கச்சி அதெல்லாம் பெருசுப்படுத்தாதீங்க, நான் பாருங்க சாட்டை என்னென்ன பேசுனேன், அவங்க அம்மா பற்றியெல்லாம் பேசினேன். ஆடியோவில் நான் தான் சாட்டையோட அம்மாவை தப்பு தப்பாக பேசினேன். ஆனால் இன்டர்வியூவில் என்னன்னு பேசினேன், இந்த மற்றவங்கெல்லாம் நம்ம வீட்டு பெண்களை பேசுகிற மாதிரி தானே நான் பேசிகிட்டு இருந்தேன். இதெல்லாம் நடிப்பு தான் தங்கச்சி, நடிப்பு தான். கடந்து போகணும், கடந்து போகணும், கடந்து போயிருங்க. அப்புறம் தங்கச்சி நீங்கள் திரும்பியும் கட்சிக்குள்ளே வரல அப்படின்னா நமக்கு பயங்கர அவமானமாக போயிடும். இந்த விளக்கெண்ண வெங்காயம் பேசுகிறப்ப இருந்துக்கணும்ல தங்கச்சி. நீங்கள் என்னை பற்றி என்னெல்லாம் பேசியிருக்கீங்க அப்படிங்கிறதுக்கான ஆடியோ நம்ம கிட்ட இருக்கு, இருக்கலாம். சரி, அதை பற்றியெல்லாம் விட்டுடலாம். சரி, கட்சிக்கு மறுபடியும் எப்போ நீங்கள் வரப்போறீங்க? மிஸ்டர் சீமான், நான் கட்சிக்குள்ளே வரேன். ஏன்னா இங்கே கிடைக்கிற திரள் நிதி மாதிரி வேற எங்கேயும் கிடைக்காது, அதனால் வரேன். ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன் மட்டும், நான் திரட்டுற அந்த திருட்டு சாரி திரள் நிதியை என் அக்கௌண்ட்டுக்கு தனியாக வந்துடும், அதில் நீங்கள் எந்த பங்கும் கேட்கக்கூடாது. தங்கச்சி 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 நம்ம தனித்தனியாக திரட்டணும், இருந்தாலும் கட்சிக்குன்னு நீங்கள் ஏதாவது ஒன்று கொடுக்கணும். நான் ஒரு தலைமை ஒருங்கிணைப்பாளர், எனக்கு ஏதாவது ஷேர் கொடுப்பீங்களா? ஷேருனா எப்படி தருது? இந்த உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன் படத்தில் வர மாதிரி தான் தங்கச்சி. நான் ஒரு வட்டம் போட்டுறேன், நீங்கள் காசை தூக்கி வீசுங்க, அந்த வட்டத்துக்குள்ளே எவ்வளோ பணம் வருதோ அதெல்லாம் நான் எடுத்துக்கிறேன். வட்டத்துக்கு வெளியே வர பணத்தையெல்லாம் நீங்கள் எப்பவும் போல் எடுத்துக்கோங்க. என்ன சீமான், நானும் அந்த படத்தை பார்த்துட்டேன். அடுத்த சீனை சொல்றேன் கேளுங்க. திரள்நிதி திருட்டுன பணத்தை தூக்கி மேலே வீசுவேன், மேல இருந்தே எவ்வளோ எடுக்கணுமோ எடுத்துக்க, கீழே விழுகிற அத்தனை பணமும் எனக்கு தான். இதுவும் அதே படத்துல தான். இதுதான் நமக்குள்ள இருக்கிற Dealing. இதுக்கு அக்செப்டட்னா சொல்லு, வழக்கம் போல கட்சிக்கு வரேன், எப்பவும் போல பேசுறேன். நீ என்ன பிசுறுன்னு சொன்னா என்ன, உசுருன்னு சொன்னா என்ன, எல்லாம் என் மசுருக்கு தான் சமம். உன்னோட கலெக்ஷன் உனக்கு, என்னோட கலெக்ஷன் எனக்கு. அப்புறம் இந்த மூன்றாவது ஆள் மாதிரியெல்லாம் என்னை மேடையில் பேச விடக்கூடாது. இனிமே கடைசியாக நான் தான் பேசுவேன். மொதல் மீட்டிங்கில் மட்டும் முன்னாடி பேசிட்டு போயிடுறேன், சரியா? ஏன்னா வர்ற கூட்டத்தில் சரி பாதி எனக்கான கூட்டம்தான். அப்படி நீ என்னத்தை புதுசாக பேசி கிழிக்கிறன்னு சொல்லலாமா சீமான்? தங்கச்சி, நான் மட்டும் இல்லை, நீங்கள் கூட ஏதாவது புதுசாவா பேசுறீங்க. நமக்கு இருக்கிறது ஏதோ பழைய பத்து குப்பையை போட்டு வச்சுட்டு மாற்றி மாற்றி கூப்பிட்டு கூட்டிக்கிட்டே தானே இருக்கிறோம். இந்த பணம் தர கூமுட்டை பயல்கள்லாம் இதை பற்றி தெரிஞ்சுக்கவா போகிறாங்க? சரி தங்கச்சி, நீங்கள் வந்துருங்க. அப்புறம் எவ்வளோதான், எல்லாம் நீங்களே பேசி முடிச்சிட்டீங்க. இந்த கான்வர்சேஷன் முடிச்சதுக்கப்புறம் ரெண்டு பேரும் தனித்தனியாக என்ன பேசுவாங்க அப்படிங்கிற கற்பனையை பார்த்துடலாமா? இது எல்லாமே கற்பனை. இது உண்மையாக நடந்துச்சா இல்லை வேற என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நீங்கள் தான் உண்மையை சொல்லணும். கயல், இந்த காளியம்மாள் நம்மளை போட்டு பயங்கரமாக டார்ச்சர் பண்ணி எடுக்கிறாங்க, டார்ச்சர் பண்ணி எடுக்கிறாங்க, பயங்கரமாக டிமாண்டெல்லாம் வைக்கிறா. இந்த பிசுற அன்னைக்கே தட்டாமல் விட்டது தப்பாக போச்சு. என்னமோ இது வந்து தான் கட்சியை வளர்த்துன மாதிரி. ஆனால் கூட்டம் வரத்தானே செய்யுது. இந்த கூறுகட்ட தம்பிங்களும் காளியம்மாள் பேசுறதுக்கு கை தட்டினா அப்புறம் நம்ம என்னதான் பண்றது? அவளை இப்போதைக்கு ஒன்றும் பண்ண முடியாது, கொஞ்ச நாள் பொறுத்துக்க, அவளை கட்சியை விட்டே தூக்கிடலாம். இது சீமானோட போர்ஷன். அடுத்து அக்கா போர்ஷன். நான் பாட்டுக்கு கலெக்ஷன் பண்ண காசை பாதி உனக்கு பாதி எனக்குன்னு ப பங்கு போட்டுட்டு இருந்தோம். இப்போ பாரு, பிசுறுன்னு சொன்னோன்னையும் ஒரு பத்து நாளாக சைலண்ட் ஆயிட்டேன். இதனால எனக்கு என்ன ப்ராஃபிட் தெரியுமா? ஃபர்ஸ்டெல்லாம் ஃபிஃப்டி ஃபிஃப்டி, இன்னைக்கெல்லாம் கிட்டத்தட்ட நைன்டி டென்னு தான். அந்த டென்னு கூட நான் பாட்டுக்கு எப்படி விசுறது தான். இதுக்கெல்லாம் என்ன தெரியுமா காரணம்? எல்லாம் பிசுறு தான். காளியம்மலக்கா கோச்சுக்காதீங்க, நான் ஏதோ கற்பனையில் வந்து உண்மையெல்லாம் பேசிட்டேன்னு எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க. என்ன நடந்துச்சுன்னு நீங்கள் தான் சொல்லணும். இந்த சுயமரியாதை தன்மானமெல்லாம் உங்களுக்கு மட்டும் இருக்கிற மாதிரி பேசுவீங்கல்ல. ஆணாதிக்க சிந்தனைங்கிறது இப்படி தாங்க்கா இருக்கும். அது எந்த கட்சி தலைவராக இருந்தாலும் நம்ம தான் கிடைக்கிற வாய்ப்புலையெல்லாம் கெடா வெட்டணும். வெறும் பணத்துக்காக மட்டும் வெட்டிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மரியாதை மரியாதை இல்லாமல் போயிடும்க்கா. பல விஷயங்கள் நம்ம உளவுபூர்வமாக செய்யணும். நம்மளோட அடுத்த தலைமுறைக்கு இந்த மரியாதை கிடைக்கணும்னா நம்ம அதே மரியாதையோட நின்று காட்டணும். அதாவது பணம்னு சொன்னால் பணம் கூட வாயத்திறக்கும்னு சொல்கிற மாதிரி, யார் எவன் என்ன திட்டினா என்ன, நமக்கு வேண்டியது காசு அப்படின்னு நிற்கக்கூடாது. இப்படியே போயிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க மரியாதை ஒன்றுமே இல்லாமல் போயிடும்க்கா. இந்த பத்து நாளாக உண்மையாக நீங்கள் எவ்வளோ கெத்தாக இருந்தீங்க தெரியுமா? போச்சே, எல்லாம் போச்சு. அக்கா, நீங்கள் தனியாக கட்சி ஆரம்பிச்சிருந்தா கூட இதை விட பெரிய லெவலில் போய் சேர்ந்துருக்கலாம். அதாவது நம்ம சொன்ன நாத்தா மாக்கா, நாம் தமிழர் மகளிர் கட்சி. ஒருவேளை அப்படி வந்திருந்தீங்கன்னா இந்நேரம் நீங்கள் ஒரு கட்சிக்கே ஓனருக்கா. இப்போ பாருங்க, திருப்பியும் பிசுறு மாதிரியே போய் ஒட்டிக்கிட்டீங்க. அவர் சொன்னதை நீங்கள் எங்க மீண்டும் மீண்டும் ப்ரூவ் பண்ணிட்டு இருக்கீங்க? சொன்னது தப்புன்னு உணர வைக்கணும், அதைத்தான் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நினச்சிட்டு இருந்தேன். போக்கா, உன் மேலே வச்சிருந்த நம்பிக்கையே போச்சு. என்னத்தை பேசுறது, எல்லாம் அக்காவே பேசிருச்சு. ஆனால் அக்கா இடையில ஒரு பஞ்சு டைலாக் ஒன்று சொன்னாங்க. நான் இது வெட்டி தான் போட போகிறேன், எங்கேயும் ஒட்டி பேசலை. ஆனால் அக்கா சொன்னது திமுகவையும் பாஜகவையும் சொல்லுச்சு. ஆனால் இந்த டைலாக் அப்படியே பத்து பொருத்தமும் பக்காவா உங்களுக்கும் சீமானுக்கும் பொருந்தி போனதுக்கு நான் எனக்கா பண்ண முடியும்? அக்கா, ஒரே ஒரு தடவை நீங்கள் பேசுனதை நீங்களே கேட்டுருங்க.
எனக்கு வெளியிலேருந்து பார்க்கும்போது ஒரு வடிவேல் காமெடி தோணுச்சு. என் குடும்பத்தை அவன் கேவலமாக பேசுறதும், அவன் குடும்பத்தை நான் ரொம்ப கேவலமாக பேசுறதும், இதெல்லாம் எங்களுக்குள்ள ஒரு ஜகஜங்க.
ஒரு நிமிஷத்துல உங்க அரசியல் இவ்வளோதான் அப்படின்னு முடிச்சு போட்டீங்க. நான் என்ன பண்றது? இப்படியெல்லாம் நீங்க பேசுனா நாங்களும் பேசத்தான் செய்வோம். எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.